அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் பதினைந்து, பிறனில் விழையாமை. பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத்து அறன்பொருள் கண்டார்கண் இல். அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். விளிந்தாரின் வேறல்ல மன்ற தெளிந்தாரின் தீமை புரிந்தொழுகுவர். எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனின் புகழ். எளிதென எள்ளிறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலான் பெண்மை நயவாதவன். பிறன்மனை நோக்காது பேராண்மை சான்றோர்க்கு அறன் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு. நலக்கு உரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். அரண்வர் அரண்வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையான் பெண்மை நயவாமை நன்று. நன்றி.